குமரகுருவுக்கு, பரமகுருவுக்கு, ஆறுமுகனுக்கு, சரவணனுக்கு, சிவசுப்பிரமணியனுக்கு, விசாகனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, குமார சுவாமிக்கு, பழனி பால தண்டாயுதபாணிக்கு, குழந்தை வேலப்பனுக்கு, ஞான பண்டாரத்திற்கு, வேலாயுத சுவாமிக்கு அரோகரா.
திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா.
பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா. பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா.
அங்கே உள்ள முருகனுக்கு அரகரோகரா.
முருகனுக்கு
அரகரோகரா, அரகரோகரா, அரகரோகரா.
அரோகரா, அரோகரா, அரகரோகரா.
அரோகரா, அரோகரா, அரகரோகரா.
அரோகரா,
ஆறுமுக தெய்வத்துக்கு அரகரோகரா. ஆறுமுக தெய்வத்துக்கு அரகரோகரா.
ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
நம்மை ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா.
அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா.
அரோகரா, அரோகரா, அரகரோகரா.
அரோகரா, அரோகரா, அரகரோகரா.
அரோகரா, அரோகரா, அரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
வாழ்வு தரும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
வாழ்வு தரும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
தாழ்வு நீக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
தாழ்வு நீக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா.
சக்தி வடிவேலனுக்கு அரகரோகரா.
காட்டப்படுகிறது. மூலவர் விமானத்திலே தீபாராதனை காட்டப்படுகிறது. மூலவர் விமானத்திலே தீபாராதனை காட்டப்படுகிறது. பக்தகோடி பெருமக்கள் எல்லாரும் இந்த இடத்திலே நின்று தொட்டு ரசிக்கணும்.
சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா.
சக்தி வடிவேலனுக்கு அரகரோகரா.
சஞ்சலங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
சஞ்சலங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேங்கையாகி நின்ற அரகரோகரா.
வேங்கையாகி நின்றவர்க்கு அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா. பாலனுக்கு அரகரோகரா.
பரமசிவபாலனுக்கு அரகரோகரா.
பன்னிருகை கொண்டவர்க்கு அரகரோகரா.
பன்னிருகை கொண்டவர்க்கு அரகரோகரா.
தேவதிரை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவரிசை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
சங்கடங்கள் தீர்த்தவர்க்கு அரகரோகரா.
சங்கடங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரகரோகரா
அரகரோகரா அரகரோகரா.
அரகரோகரா.
அமரர் இடர்தீர அமரம் புரிந்த குமரன் அடி நெஞ்சே குறித்துக்கொள் என பாலதேவராய சுவாமிகள் போற்றிப் புகழும் திருச்செந்தூர் திருத்தலத்தின் குடமுழுக்கு வைபவம் காண கண்கள் கோடி வேண்டும். சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னைத் தடுத்து ஆட்கொள என்றனது உள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி. தேவர்கள் சேனாபதியே போற்றி. குரமகள் மணமகள் கோவே போற்றி. திறமிகு திவ்ய தேகா போற்றி. இடும்பா யுதனே இடும்பா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வெற்றி புனையும் வேளே போற்றி. உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவபோ சரணம் சரணம் ஷண்முகா சரணம் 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 ஷண்முகா சரணம். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போருக்கு செல்வம் பலித்து கதித்து ஓங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்தசஷ்டி கவசம் தனை. கந்தசஷ்டி கவசத்தை இடைவிடாது தியானித்தால் துன்பங்களும் துயரங்களும் தீர்ந்துவிடும். ஆதிசங்கரர் அருளிய சுப்பிரமணிய புஜங்கத்தில் 23வது பாடல். கவலை தீரும். அண்டம் அனைத்தும் வென்று ஆங்கே ஆண்ட சூர பதுமனையும் மண்ணுள் மண்ணாய் தாரகனை மாயன் சிம்ம முகத்தனையும் தண்டித்தவனும் நீயன்றோ. தமியேன் மனதில் புகுந்து இங்கே ஒண்டிக் கிடக்கும் கவலை எனும் ஒருவனை கொல்லுதல் ஆகாதோ. என் உள்ளத்துக்குள் கவலை என்கின்ற ஒருவன் புகுந்து அலைக்கழிக்கின்றான், அவனை கொல்லுதல் ஆகாதோ உன் திருக்கை வேலுக்கு என சுப்பிரமணிய புஜங்கத்தில் ஆதிசங்கரர் கேட்கின்றார். அடியார் பெருமக்கள் அருளை கேட்கின்றார்கள், நாம் பொருளை கேட்கின்றோம். அங்கே கலசத்தின் அருகே புனித நீராட்டுதல் செய்த வேத விற்பன்னர்கள் நின்று கொண்டிருப்பதும், அந்த புனித நீருக்காக அடியார் பெருமக்கள் ஏங்கி நிற்பதும் காண கண்கள் கோடி வேண்டும். முருகப்பெருமானினுடைய திருவருளை வேண்டி நிற்கும் இந்த அடியார் பெருமக்களை பார்க்கின்ற போது அந்த கூட்டத்துக்குள் ஒருவனாய் என்னையும் சேர்த்துக்கொள் என்று முருகப்பெருமானிடத்தில் நாமும் விண்ணப்பம் வைக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. அடியார் பெருமக்களுள் ஒருவராக இருக்கக்கூட நமக்கு அருகதை இல்லையோ, நம்மை தனித்து விட்டிருக்கின்றானே முருகப்பெருமான் என உள்ளம் வெதும்பி நிற்கிறது. இறைவனாகிய முருகப்பெருமானை வணங்குதலும் வழிபாடு செய்தலும் இன்றி தூங்குதலும் துவண்டு நிற்றலும் வேதனைப்படுதலும் நமக்கு இயல்பாகி போகின்ற ஒன்றாக இருக்கிறதே. எழும்பி நிற்கக்கூடிய அந்த கலசத்தை பார்த்து நம்மால் எழுந்து நிற்க முடியவில்லையே, சோம்பி கிடக்கின்றோமே என்கின்ற ஆற்றொணா துயரத்தோடு சொல்கின்றேன். முருகப்பெருமானே, என்றைக்கு நீ எங்களை பார்ப்பாய்? என்றைக்கு எங்களுக்கு நீ அருள் செய்வாய்? இன்றைக்கு நீ அருள் செய்ய வேண்டும் என இருகரம் கூப்பி இதயத்தால் கேட்கின்றோம். அடியார் பெருமக்கள் புடைசூழ ஆர்ப்பரித்து வரும் கடலலை மீது, அங்கே தலைகளின் மீது அங்கே புனித நீரானது பீச்சி அடிக்கப்படுகிறது. எல்லோரும் கைகளிலே நெகிழியோடு நிற்கிறார்கள். இவற்றை தவிர்க்க வேண்டும் என்பது நம் சிந்தனையாக இருக்க வேண்டும். நெகிழியை தவிர்ப்போம், நிலத்தை காப்போம். ஆம், இந்த பூமி தாயை காப்பாற்றினாலே அவளின் மைந்தனான முருகப்பெருமான் நமக்கு அருள் செய்வான். முடிந்த வரையிலும் பிளாஸ்டிக் பொருள்களை தவிர்த்து விடுவோம். பக்தி தலங்களில் பிளாஸ்டிக் பொருள்கள் இல்லாமல் பக்தியை தழைக்கச் செய்வோம். அடியார் பெருமக்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த அரங்கில், முருகப்பெருமானினுடைய திருவருள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த இடத்தில் அடியார் பெருமக்கள் அருள் பெற்றிருக்கிறார்கள். நாமும் இல்லத்தில் இருந்தவாறே அவன் அருளை வேண்டி அருளை பெற வேண்டும். வள்ளியம்பாளினுடைய அந்த கோபுர கலசம் நமக்கு காட்சிப்படுத்தப்படுகிறது. அலைகடலும் மக்கள் தலைகடலும் நமக்கு ஒன்றாக காட்சிப்படுத்தப்படுகின்றன. வர்ணனையை தொடர்கிறார் திருமதி கற்பகலட்சுமி.
மாசில் அடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடியே அங்கனே நின்று வாழுமயில்கள் வீரனே செந்தில் வாழ்கின்ற பெருமானே. யாருக்காவது இந்த நேரலையில் இந்த முருகப்பெருமானை தரிசனம் செய்யும் பொழுது என்னால் அந்த திருச்செந்தூருக்கு செல்ல முடியவில்லையே, அவனை அங்கே பக்கத்தில் இருந்து தரிசனம் செய்யும் பேறு எனக்கு கிட்டவில்லையே என்று வருந்துகிறீர்களா? வருந்த வேண்டாம். அடியேன் சொல்லவில்லை, அருணகிரியார் சொல்கின்றார். மெய் அடியார்கள் வாழும் இடத்தை முருகப்பெருமான் தேடி வருவானாம். தேடி வந்து அவர்களுடன் குழந்தையைப் போல விளையாடுவானாம். அப்படித்தானே தன்னுடைய திருவிளையாடலை வள்ளி இருக்கும் இடத்திற்கு தேடிச் சென்று விளையாடி அவளை தன்னோடு சேர்த்து கொண்டான்.
அந்த வள்ளி யார்? கண்ணாடியில் சென்று பாருங்கள், உங்கள் முகம் தெரியுமல்லவா? நீங்கள் தான் அந்த வள்ளி. நீங்கள் அனைவரும் வள்ளி, அவன் ஒருவன் மட்டுமே நம்முடைய நாயகன். நாம் அனைவரும் ஜீவாத்மா, அவன் ஒருவனே பரமாத்மா. எத்தனை எத்தனை தமிழ் அற்புதங்கள் இங்கே இருக்கின்றன. நக்கீரர் அருளி செய்த திருமுருகாற்றுப்படை, அருணகிரியாருடைய திருப்புகழ், குமரகுருபரர் அருளி செய்த கந்தர் கலிவெண்பா, பகழி கூத்தருடைய வயிற்று வலி நீக்கி திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழை முருகப்பெருமான் வாங்கிக் கொண்டான். இப்படி பலருக்கும் பல இன்னல்களை கொடுத்து தமிழை வாங்கிக் கொள்கின்றான். அந்த இன்னல்கள் ஒவ்வொன்றும் நம் வினையை அறுக்க முருகன் கொடுக்கும் திருவிளையாடல். அப்பொழுது அந்த வலியிலிருந்து வியாதியிலிருந்து விடுபட என்ன செய்ய வேண்டும்? வாய் நிறைய முருகனுடைய தமிழ் பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும். வென்றி மாலை கவிராயரிடமிருந்து திருச்செந்தூர் புராணம், சுவாமிநாத தேசிகர் திருச்செந்தூர் கலம்பகம், இப்படி ஒவ்வொரு அருளாளர்களும் வாயார முருகனை வாழ்த்தி பாடுகின்றார்கள். இதோ அங்கே எல்லா உயிரினங்களும் கூடிவிட்டன. ஆறறிவு கொண்ட மனிதருக்கு மட்டுமா இங்கே கருடனும் வந்துவிட்டார். ஒவ்வொரு திருக்குடமுழுக்கு விழாவின் பொழுது கருடன் வருவது அற்புத சகுனம்.
நான் பார்த்துட்டேன்.
தேவர்களும் பூமாரி பொழிய இருக்கும் அந்த ஒரு அற்புத உணர்வினை கருடாழ்வார் வந்து காண்பிப்பார்.
எடுத்துட்டேன்.
இவர் யாருடைய மருமகன்? நிறைய இடங்களில் திருமாலையும் புகழ்ந்துள்ளார் அருணகிரியார். அதனால் கருடாழ்வாரும் வந்து அந்த கோபுரத்தில் இருக்கும் அற்புத காட்சியை காணுகின்றோம். இந்த முருகனின் சக்தியை சொல்ல நாள் போதாது. ஒருமுறை ஆங்கிலேய பெரிய அதிகாரி ஒருத்தர், இந்த முருகனுக்கு எதற்காக விசிறுகிறீர்கள்? அங்கே பார்த்தீங்கன்னா மிகவும் அழகாக சுவாமிக்காக அளவட்டம் என்று சொல்லப்படும் விசிறுவார்கள். அதை கண்டு உங்கள் முருகனுக்கு வேர்க்குமா, அவன் என்ன உயிருள்ளவனா என பரிகசித்து விட்டாராம். அங்கு இருந்த அர்ச்சகர் உடனே அந்த முருகப்பெருமானினுடைய திரு ஆபரணங்களை களைந்து ஒரு துணியால் முருகனை இருக்க மூடி ஒரு 2-3 நிமிடங்கள் கழித்து அந்த துணியை பிழிய அதிலிருந்து வியர்வைகள் வந்தனவாம். எப்படி திரு ராகவன் அவர்கள் மிகவும் அழகாக சிக்கலின் பெருமைகளை சொன்னாரோ, சிக்கல் போல வியர்வை சிந்தும் உயிருள்ள நம்முடைய உயிரின் நாயகனாக திரு சீரலைவாய் திருமால் இங்கே அருள் செய்கின்றார். பல அற்புதங்கள். தன்னுடைய வயிற்று வலியை தீர்த்து கொள்ள வேண்டும். பலரின் உடல் வலி, பலரின் உயிர் வலி, தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ளலாம் என்று சென்ற அருணகிரியாருக்கு மறுவாழ்வு. அவருக்கு மட்டுமா, பாலதேவராய சுவாமிகளும் தன்னுடைய தீராத வயிற்று வலியால் இந்த கடலில் உயிரை மாய்த்துக் கொள்ளலாம் என்று வந்தார் என்பது ஒரு வகையான செவி வழி செய்தி. அவர் இங்கே 6 நாள் சஷ்டி
வாமாமா.
இங்க பாரு.
பார்த்து தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ளலாம் என்று இருந்தாராம். ஆனால் நம்மை போன்ற சிலர் அந்த வயிற்று வலி என்று அந்த வலியின் கொடுமையையே பேசுவோம்.
இதோ இருக்கு.
அவர் அந்த 6 நாளும் தன்னுடைய தீராத வலியோடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படை வீட்டிற்கு கவசம் பாடியுள்ளார். முதல் நாள் திருப்பரங்குன்றம், இரண்டாம் நாள் திருச்சீரலைவாய், இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படை வீட்டிற்கு அவர் அற்புதமான கவசங்களை அருளி செய்தார். அந்த 6 நாட்கள் அவர் திருச்செந்தூரில் இருந்து அந்த கந்தர் சஷ்டி வைபவத்தை பார்த்து சூர சம்ஹாரம் நிறைவு செய்தவுடனே அவருடைய வயிற்று வலி இருந்த இடம் தெரியாமல் சென்று விட்டது. அவர் அன்று அருளி செய்த கந்தர் சஷ்டி கவசம், அதுவும் திருச்செந்தூர் கவசத்தை இன்று நாம் பாராயணம் செய்கின்றோம். அங்கே திருக்குடமுழுக்கு விழா நிறைவடைந்து விட்டது. கருடனும் அந்த கோயில் கோபுரத்தில் வந்து இளைப்பாறிக் கொண்டிருக்கின்றார். கடலும் அந்த முருகன் திருவடியில் அடங்கிவிட்டது. அங்கு இருக்கும் பக்தர்கள் தன் மீது அந்த புனித நீர் விழாதா என்று ஏங்கி அந்த நீர் தன் மீது தெளித்தவுடனே ஆனந்த
அப்புறமா போயிட்டாங்க போல இருக்கு.
இறைவனின் வரலாற்று செய்திகளை உரைக்கும் சுதை சிற்பங்கள் இருக்கும் இந்த பெருமைமிகு கோபுரத்தில் ஒரு வண்ணம் தீட்டக்கூடாதா?
4 அப்புறம் 3 ஆயிடுச்சு. வேற மாத்திராங்க ஃபுல்லா இதே தான் காட்டுது.
அல்ல. சில ஆலயங்களின் தத்துவம் சிலவற்றை குறிப்பிடுகின்றது.
முடிச்சிட்டுமா?
இந்த ஆலயத்தின் கோபுரம்
அன்புக்குரியவர்களே, யாக
இருக்கிறது. விழிக்கு துணை மெய்மலர் பாதங்கள் என்று சொல்லலாம். ஏனென்றால் பாதம் என்றால் இரண்டு. ஆனால் முருகா என்கிற நாமம் ஒரு நாமம் தானே. எப்படி ஒரு மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் என்று அருணகிரிநாதர் கொண்டாடுகிறார் என்றால் அதில் ஒரு அருமையான நுட்பமான ஒரு குறிப்பு இருக்கிறது. அதில் இருக்கிற மகரம் இருக்கிறதே, அந்த மகரம் என்பது திருமாலை குறிப்பது. அதில் வருகிற அந்த ரகர உற்றி என்பது சிவபெருமானை குறிப்பது. தகர உற்றி குறிப்பது. நீங்கள் முருகு அல்லது முருகா என்கிற நாமத்தை ஒரு முறை உச்சரிப்பீர்களே ஆனால் மும்மூர்த்திகள் என்று கொண்டாடப்படுகிற பிரம்மனுடைய திருவருள், சிவபெருமானுடைய திருவருள், அப்புறம் நம்முடைய திருமாலுடைய திருவருள் மூன்றும் வந்து சேரும். இப்ப சிவனும் பிரம்மனும் திருமாலும் நமக்கு அருள் செய்வார்களே ஆனால் பிரம்மனுடைய துணைவியாக இருக்கிற சரஸ்வதியினுடைய அருள் நமக்கு வந்து, திருமாலுடைய துணைவியாக இருக்கிற மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு வந்து சேரும். சிவபெருமானுடைய துணைவியாக இருக்கிற பார்வதியினுடைய அருளும் நமக்கு வந்து சேரும். இப்ப முப்பெரும் தேவியர் முப்பெரும் தேவர்களுடைய அருள் நமக்கு வந்து கிட்டுமானால் எல்லா தேவர்களும் அந்த இடத்தில் வந்து குழும்புவார்கள். எனவே எல்லா தேவர்களுடைய அருளும் நமக்கு வந்து சேரும். அதனால் நாம் ஒரு நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். மற்ற கடவுளுடைய நாமங்கள் ஒரு நாமம், ஆனால் முருக நாமம் இருக்கிறதே அது பல நாமங்கள் நிறைந்த ஒரு நாமம். எனவே அந்த முருக நாமத்தை எப்பொழுதும் நாம் நினைவு வைத்துக் கொள்ளுவோம். இந்த திருக்குட நன்னீராற்றில் தெளிக்கப்பட்டிருக்கிற புனித நீர் நம்முடைய இல்லங்களையும் உள்ளங்களையும் புனிதமாக மாற்ற வேண்டும் என்று நாம் முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்வோம். மகா தீப ஜோதி காட்டப்படுகிற அந்த பெரிய அருள்கடாட்சையும் நாம் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நான் இப்பதான் ஊத்த போறாங்க. இந்த பாருங்க ஊதுறாங்க பாருங்க, ஊத்துறாங்க பாருங்க.
உலகத்தினுடைய புற இருளை நீக்குகிற சூரியன் கூட முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்காக வானத்தில் வந்து நிற்கக்கூடிய காட்சியை நாம் அத்துணை பேரும் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஓ முருகா அரோகரா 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 அரோகரா
என் கரையில் குடிகொண்டிருக்கிற தலைவனாக இருக்கிற முருகப்பெருமான் என்று திருக்குட நன்னீராட்டு கண்டிருக்கிறார் என்று நினைக்கிற கடலினுடைய அலைகள் கூட முருகப்பெருமானுடைய அரோகரா கோஷத்தை சொல்லி ஒலிக்கக்கூடிய அந்த ஒளியும் நம்முடைய காதுகளில் இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான காட்சியை பார்க்கிறோம்.
முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. அரோகரா அரோகரா அரோகரா.
இந்த காட்சியை அப்படியே கண்மூடி நம் மனதில் எடுத்துக்கொண்டு நம் அத்துணை பேரும் நம் இல்லங்களில் சென்று சேர்ந்து முருகனை தினந்தோறும் நாம் வணங்குவோம். அங்கே சொல்லுகிற கந்தசஷ்டி கவசத்தை போல தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்து இறங்க, ஏறிய விஷங்கள் எரிதுடன் இறங்க, ஓடு மஞ்சனமும் ஒருமா போக்கும் வாதம் சைத்தியம் வடிப்பு சூளை சயங்குன்மம் சொக்கு சிரங்கு என்பன போன்ற நோய்களும் மனையில் புதைத்த வஞ்சனை தனை போன்றனவும் முழுமையுமாக நீங்க முருகப்பெருமான் திருவருள் நமக்கு வந்து சேரட்டும்.
தட்டை வச்சிடறாங்க கையில. ஓம் சரவண பவ பவன பவ சவண பவ சரண பவ சரண. அங்கே தாத்தா காட்டுறாங்க பாரு. பவ சரண பவ சரண பவ சரவண சரவண பவ. ஓம் சரவண பவ ரவண பவ சவண பவ சர பவ சரண பவ சரவண சரவண ஓம் சரவண பவ ரவண பவ சவண பவ சர பவ சரண பவ சரவண பவ பவ.
ஆன்மீக அன்பர்களே, முருகனுடைய இந்த திருக்குட நன்னீராட்டினை பார்ப்பதற்கு இந்த பிறவியில் நாம் என்ன புண்ணியம் செய்தனோம் என்று கொண்டாடுகிற அளவிற்கு நம்முடைய நல்ல நிகழ்வு இப்பொழுது தொலைக்காட்சியின் மூலமாக உங்கள் இல்லங்களுக்குள் வந்து சேர்ந்திருக்கிறது.
ஓம் சரவண பவ ரவண பவ சவண பவ சரண பவ சரவண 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 ஓம் சரவண பவ ரவண பவ சவண பவ சரண பவ சரவ பவ சரவண சரவண
முருகன் அருள் உங்கள் அத்துணை பேருக்கும் வந்து சேர்ந்து உங்கள் இல்லங்களையும் உள்ளங்களையும் மகிழ்விக்கட்டும்.
12 வருட காலம் ஒரு கும்பாபிஷேகம் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். ஒண்ணுக்கும் அடுத்ததுக்கும் ஒரு 12 வருடம். இது எதனால இந்த 12 வருடத்துல கும்பாபிஷேகத்தை அவசியம் நாம் சென்று தரிசிக்க வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் சொன்னாங்க அப்படின்னா, ஒவ்வொரு கோவிலிலும் கால பூஜைகள் என்று உண்டு. அந்த எல்லா கால பூஜைகளிலும் நம்மளால சென்று பார்த்திருக்க முடியாது, தரிசித்திருக்க முடியாது. நம்முடைய வேலைகள், நமக்கேற்ப இருக்கக்கூடிய பொறுப்புகள் எல்லாம் நம்மை சூழ்ந்து இருக்கிறதுனால எல்லா கால பூஜைகளுக்கும் நாம் சென்று இறைவனை தரிசிக்க முடியறதில்லை. அப்போ அந்த சில வினைகள் எல்லாம் நம்மை வந்து சேர்ந்திருக்கலாம். அவை அனைத்தும் நம்மை விட்டு அகல வேண்டும் என்றால் இந்த கும்பாபிஷேகம், எந்த கோவில்ல கும்பாபிஷேகம் நடக்கிறதோ அந்த கோவிலில் சென்று அந்த இறைவனையும் கும்பாபிஷேகத்தையும் நாம் தரிசிக்கும் பொழுது நாம் எல்லா காலத்திற்கும் செல்ல முடியாத வினை நம்மை சூழ்ந்திருக்கிறது அல்லவா, அது அகலுகின்றது என்று முன்னோர்கள் நமக்கு சொல்கின்றார்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா, ரோகரா,
அதே மாதிரி இந்த கோபுரங்கள்ல பார்க்கும் பொழுது கலசங்கள் 7 அடிக்கு கலசம் இருக்கு. அப்படி அவ்வளவு பெரிய கலசம். இந்த கலசங்கள்ல என்ன இருக்கும், எதுவுமே ஆகாம கெட்டு போகாம இருக்கக்கூடிய ஒரு தன்மை வரகுக்கு உண்டு. அது வரகு தானியம் எல்லா கலசங்களையும் போடப்படுவது.